அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியில் நீடிக்கும் காற்று சுழற்சி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேற்கு நோக்கி நகரக்கூடும். ஜனவரி பதினைந்தாம் தேதி முற்றிலுமாக வலுவிழக்க சாதக சூழல் தென்படுகிறது. அதே வேளையில் நேற்றைய தினம் அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடித்த காற்று சுழற்சி செயலிழந்து விட்டது என அறிவித்த நிலையில் நீடித்து கொண்டுதான் உள்ளது. இப்போது இதுவே மண்டலம், தீவிர மண்டலம், புயல் என்ற நிலையில் இருந்தால் ஆய்வு செய்து எங்கே கரையை கடக்கும், தீவிரம் எப்படி என ஓரளவு அறிவிக்க இயலும். காற்று சுழற்சி என்பதன் காரணமாக தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு தனியார் வானிலை ஆய்வாளர்களும், குறிப்பாக இந்திய வானிலை மையத்தால் கூட அறிவிக்க இயலாது. தினசரி ஆய்வு செய்து நம்முடைய சேனலில் பதிவு செய்யப்படும். மத்திய மாநிலங்களில் உயரழுத்தம் நீடிக்கிறது. அதே போல மேற்கத்திய இடையூறின் தாக்கமும் நீடித்து கொண்டுதான் இருக்கிறது. அரபிக்கடலிலும் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. இதன் காரணமாக வட மாநிலங்களில் பஞ்சாப், ஹரியானாவில் குளிருடன் மூடுபனியும், உத்தரப்பிரதேசம், டெல்லி, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஒடிசா உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் மூடுபனியின் தாக்கம் பதிவாகி இருக்கும். நாளையும் வட மாநிலங்களில் மூடுபனியின் தாக்கம் பதிவாகும். தமிழகத்தில் வேலூர், சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு, கரூர், திண்டுக்கல் உள்ளிட்ட பெரும்பாலான உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மூடுபனி பதிவாகி இருக்கும். நாளை நாளை தமிழகத்தில் கூடுதல் இடங்களில் மூடுபனி பதிவாகும். அதே போல் நாளை தினம், அதாவது போகி திருநாள் என்பதால் தேவையில்லாமல், அதாவது தேவையில்லாத பிளாஸ்டிக் குப்பைகளை எரிக்காமல் இயற்கையை பாதிப்பு அடைய செய்ய வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் போகி திருநாள் மற்றும் அனைவருக்கும் என் இனிய அட்வான்ஸ் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய பெருங்கடலில் தெற்கு பகுதியில் மொரிஷியஸ் நாட்டில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட பெலால் புயல் மேற்கு பகுதி வழியாக, அதாவது அந்த மொரிஷியஸ் தீவு தீவுக்கு மேற்கு பகுதி வழியாக அதாவது செல்ல வாய்ப்பு தென்படுகிறது. தீவிர மண்டலமாக, அதாவது தற்சமயம் தீவிர மண்டலமாக நீடிக்கிறது. அதாவது புயலாக வலுவடையக்கூடும். இதன் காரணமாக ஜனவரி பதினான்கு பதினைந்து தேதிகளில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதாவது ஜனவரி பதினான்கு பதினைந்து தேதிகளில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும் என்பதால் மொரிசஸ் மொரிசஸ் வாழ் அதாவது மொரிசஸ் தமிழர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதே போல் புயல் கரையை கடக்காமல், புயல் கரையை கடந்தால் கூட பாதிப்பு சற்று குறைவாக இருந்திருக்கக்கூடும். கரையை கடக்காமல் மேற்கு பகுதி வழியாக செல்லும் என்பதால் பாதிப்பு சற்று அதிகமாக இருக்கக்கூடும். அதே வேளையில் அடுத்த வாரம் அதாவது அங்கு வாழும் அதாவது அங்கு வாழும் தமிழர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இந்த நிகழ்வு காரணமாக வட மாநிலங்கள், அதாவது இந்திய திருநா இந்திய நாட்டின் வட மாநிலங்களில் நீடிக்கும் அதாவது குளிரலை, அது குறிப்பாக அது தெற்கு இந்திய பெருங்கடல் நீடிக்கும் அந்த புயலை நோக்கி செல்லும் என்பதால் குறிப்பாக அந்த செல்லும் என்பதால் குறிப்பாக தமிழகம் உட் அதாவது தமிழகம் உள் அதாவது தமிழகம் உள்பட பல மாநிலங்களில் அதாவது குறிப்பாக அடு அதாவது இந்த நிகழ்வு காரணமாக வட மாநிலங்கள் குள் அதாவது வட இந்த நிகழ்வு காரணமாக வட மாநிலங்களிலிருந்து குளிர் அலை செல்லும் என்பதால் குறிப்பாக தமிழகம் உட் அதாவது தமிழகம் உள்பட இந்த புயல் காரணமாக இந்த நிகழ்வு காரணமாக வட மாநிலங்கள் குளிர் அலை தெற்கு தெற்கு இந்திய பெருங்கடல் நீடிக்கும் இந்த நீடிக்கும் புயலை நோக்கி செல்லும் என்பதால் குறிப்பாக தமிழகம் உள்பட பல மாநிலங்களில் குளிர் மூடுபனியின் தாக்கம் பதிவாகும். கடல் சார்ந்த அலைகளும் தெற்கு இந்திய பெருங்கடலில் சாதக சூழல் உள்ளது. அதிலும் குறிப்பாக இந்திய பெருங்கடலில் மடகாஸ்கர் ஒட்டிய மேற்கு இந்திய பெருங்கடலில் ராஸ்பி அளவின் தாக்கமும் எம்ஜேஓவின் தாக்கமும் கூடுதலாக இருக்கிறது. இது இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனவரி இருபத்தைந்து வரைக்குமே நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகம் உட்பட அனைத்து மாநிலங்களிலும் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். மழைக்கான சாதக சூழல் தற் அது தற்போதைக்கு தென்படவில்லை. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அடுத்த மூன்று நாட்கள் தமிழகத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். அதாவது தேவையில்லாத அதாவது போகி திருநாள் அன்று தேவையில்லாத குப்பைகளை எரிக்க வேண்டாம் என்றால் பிளாஸ்டிக் போன்ற அதாவது பிளாஸ்டிக் போன்ற பொருட்களை எரிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இயற்கையை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அதே போல் அடுத்த மூன்று நாட்கள் மலேசியா, சிங்கப்பூரில் மழை தொடரும். ஓரிரு இடங்களில் கனமழை பொழியும். மொரிசியஸ் நாட்டில் கன மிக கனமழை அதி கனமழை எச்சரிக்கை காரணமாக பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தல். விவசாயிகளுக்கான அறிக்கை பொறுத்த மட்டில் பெரும்பாலும் தமிழகத்தில் வறண்ட வானிலை தொடரும். அதாவது பெரும்பாலும் தமிழகத்தில் வறண்ட வானிலை அதாவது பெரும்பாலும் தமிழகத்தில் வறண்ட வானிலை தொடரும் என்பதால் அறுவடை செய்ய திட்டமிட்டிருக்கும் விவசாயிகள் அறுவடையை அதாவது அறுவடை செய்ய திட்டமிட்டு திட்டமிட்டிருக்கும் விவசாயிகள் வானிலை கேட்டு பாதுகாப்பாக பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் விவசாயிகள் தினசரி நம்முடைய வானிலை அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். மீனவர்களுக்கான அறிக்கை பொறுத்த மட்டில் தென்மேற்கு அரபிக்கடல் அதாவது தென்மேற்கு அரபிக்கடலின் தெற்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மீனவர்கள் எச்சரிக்கையுடன் அதாவது மீனவர்கள் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க செல்ல வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.